இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட Nagai-meenavan, நம்ம தம்பி குட்டி மீனவன் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ண போகிறோம் சார், என்னையும் சேர்த்து 3 பேர் என்ன பண்ண போகிறோம்னா சில மீனை பற்றி காமிக்க போகிறோம். அந்த மீன் வந்து எங்கெங்கே இருக்கும், எங்கெங்கே போனால் பிடிக்கலான்ட்டு. சரி வாங்க வீடியோக்குள்ள. இப்போ இந்த மீனோட வந்து இந்த மீன் வறுத்தா நல்லா இருக்குமா, குழம்பு வச்சா நல்லா இருக்குமா?
ஆனால் இந்த மீன் மட்டும் குழம்பு வச்சாலும் சரி வறுத்தாலும் சரி ரெண்டுத்துக்குமே செம்ம டேஸ்ட்.
சூர மீன் எடுங்க.
என்னண்ணா சொல்லிட்டா?
இந்த சூர மீனோட டேஸ்ட் எப்படி இருக்கும், இது என்ன செஞ்சால் நல்லா இருக்கும்?
இது வந்து நம்ம வந்து 60 போட சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாரி இந்த மீன் வந்து கடல்லே வந்து அதிகமான புரோட்டீன் உடையதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க சூர மீன். ஆனால் அது வந்து ரொம்ப ரொம்ப ரேட்.
அன்பு நண்பன், அதாவது என்னோட நண்பனாக பார்த்து தான் நம்மளே யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும் ரொம்ப ஒரு ஆசையில் வந்து வீடியோனா எப்படி போடுறது என்னன்ட்டு பாப்பா நண்பன் எப்படி போடுறாப்புல, அந்த ஒரு யதார்த்தமான ஒரு பேச்சு பேசுவாப்புல இல்லை, அந்த பேச்சு நம்மகிட்டையும் இருக்கும். ஏன்னா எங்கள் ஊர் சைடு அப்படி தான், எங்களுக்கு வந்து இந்த யூடியூப் அந்த இது நடிக்க தெரியாது, ரியலாக எப்படி இருக்குது. அதோட என் தம்பி இருக்கான் பாருங்க, செல்லக்குட்டி குட்டி மீனவன். இவனுமே பார்த்தீங்கன்னா தம்பியோட சேனலில் பாருங்க, ரொம்ப நாங்கள் வந்து எங்கள் ஊர் சைடில் எப்படி பேசுகிறோமோ அந்த மாதிரி தான் பேசுவோம். இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒவ்வொரு மீன் எடுத்து இந்த மீன் வந்து என்னென்ன மாதிரி சாப்பிட்டா என்னென்ன மருத்துவ குணம் உள்ளது அப்படின்ட்டு ரெண்டு பேருமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நம்மளுக்கும் மீனுக்கும் வெகு தூரம் இருந்தாலும் இவங்கெல்லாம் பார்த்து நம்ம கற்றுக்கிட்டோம். வாங்க போய் பார்ப்போம் வாங்க.
இப்போ வந்து இது பேர் சூறை பார்த்தீங்கன்னா அதிகப்படியான புரோட்டீன் இருக்கும். இது வந்து நம்ம வந்து 65 போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சீப் ரேட்டில் தான் கிடைக்கும். இந்த மீன் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபா தான் நினைக்கிறேன்.
100 ரூபா தான்.
ஆமாம், 100 ரூபா தானே இருக்கும்.
அடுத்து வஞ்சிர மீன். வஞ்சிர மீன்
வஞ்சர மீன் இது வந்து 1 கிலோ வஞ்சரம். இப்போதைக்கு வஞ்சர மீன் ரேட்டு என்ன போடுறாங்கனாக்கா, இன்றைக்கி என்ன மாதம்னா ஆடி மாதம். இன்றைக்கி இந்த 1 கிலோ வஞ்சரத்தோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோ தான் இருக்கும், 750 ரூபா 800 ரூபா போடுறாங்க இந்த வஞ்சரம்.
எதனால ரேட்டு ஜாஸ்தியாக போகுது?
ஏன்னா மீன் இப்போ அது விசைப்படலாம் எடுக்காத டைமு, மீனே வராத டைமில் அங்கே கேரளா சைடு வந்து அவங்க வந்து விடுமுறை வச்சுட்டாங்கன்னா இங்கே மீன் ரேட்டாக போகும். அங்கே வந்து எல்லாம் மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா டேஸ்ட்டு வந்து ரொம்ப கடல்ல ரொம்ப ரொம்ப சுவையான மீன் சொல்லக்கூடிய மீன் இந்த மீன் தான்.
மீனோட டேஸ்ட் எப்படி இருக்கும்? வஞ்சிர மீன்
வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்லாம், இது சூப்பராக இருக்கும். இதுதான் சீலா மீன். இப்போதைக்கு இது வந்து கண்டிஷன் கொஞ்சம் சரியில்லை, அதனால கொஞ்சம் கொலக்கலன்னு இருக்குது. இப்படி இருந்தனா மீன் சரியில்லை அதனால சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படி சீலா மீன் பார்த்தீங்கன்னா நல்லா சுவையாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த சீலா மீன் இருக்குல்ல, கடல்ல கொஞ்சம் வேகமாக போகக்கூடிய மீன் இதெல்லாம். இதில் வந்து நம்ம தூண்டி ஒரு சில டைம் போகிறோன்னா நரம்பே செட்டாக கட் பண்ணிட்டு போயிடும். அவ்வளோ வலிமை கூடிய இந்த மீன். இதை பல்ல பாருங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து நெட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நெட்டு பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய் அந்த மாதிரி விற்கும். 6000 ரூபா 5000 ரூபா விற்கும் இந்த மீன். இப்போ வந்து இது வந்து என்ன மீன் பார்த்தீங்கன்னா சென்னா நகரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
தென் நகர, தென் நகர
சென்னகரை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மீனில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே இந்த இடத்துல வந்து ஒரு மச்சம் மாதிரி ஒன்று இருக்கும். இது வந்து எல்லா மீன் இந்த மீனுக்கே மச்சம்.
ஓ, மீனுக்கே மச்சமா?
இது இந்த மீனில் மட்டும்தான் இருக்குமே. இது இங்கே பாருங்க, இது வந்து எல்லா மீன்லையும் இருக்கும் இந்த மாதிரி மச்சம்.
மச்சம் மச்சம் உள்ள மீனா இது? அப்ப அதிர்ஷ்டமான மீன்,
மச்சம் உள்ள மீன். இது வந்து ஒரு வகையான ஒரு மீன் தான் இது. எல்லாம் இது மச்சம் இல்லாமல் இந்த எல்லா மீனும் சூப்பராக இருக்கும். ஆனால்
நல்லா இருக்கும்.
அடுத்த இது இருந்தால் இது பேர் வந்து நீலக்கால் நண்டுன்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து புளி நண்டுன்னு சொல்லுவோம். இந்த நண்டுலாம் பார்த்துட்டிங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுறது. இப்போ நார்மலாக 3 புள்ளி நண்டு இருக்கும்ல, அது வந்து கிலோ வந்து 200 ரூபாய்க்கு எடுத்தாங்கன்னா இது வந்து 400 ரூபாய்க்கு எடுப்பாங்க. அதை விட ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னாக்கா இதில் சதை வந்து அதிகமாக இருக்கும்.
அதிகமாக இருக்கும்.
சதை அதிகமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
நார்மலாக வந்து இந்த நண்டுல எக்ஸ்போர்ட் நண்டு தானே?
எக்ஸ்போர்ட் நண்டு இதெல்லாம் நீலக்கால் நண்டு எக்ஸ்போர்ட் நண்டு நல்லாயிருக்கும். இது வந்து செகண்டு ரேட்டு. ஏன்னா சின்னதாக இருக்கல நண்டு, சின்னதாக இருக்கனால செகண்ட் ரேட்டு.
சின்னதாக இருக்கு, சும்மா சைஸ்.
இப்போ வந்து இந்த மீனோட பேர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஓரா.
இந்த மீனோட பேரை சொல்லுங்க.
இந்த மீன் முள்ளு குத்துனா போதும், இது தேள் கிடக்கிற மாதிரி செம்மையாக கிடக்கணும் இது. ஆனால் இந்த மீன் சாப்பிட்டோம்னா ஆண்மை அதிகரிக்கும், ஓரளவு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ரேட்டு வந்து நார்மலாக தான் இருக்கும். ஒரு நெட்டு 1500 ரூபா 2000 தான் போகும், நல்லாயிருக்கும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நான் இப்போ உங்கள் வீட்டுக்கு ஒரு மீன் வாங்கினேங்க, hotel நாயரல்னு சொல்லுவோம்.
என்ன மீன்? போத்தல். என்ன பேரு போத்தலுக்கு பேரு?
நாயரல்னு சொல்லுவோம். அடல்னு சொல்லுவாங்க.
நாய் அடல்.
நாயரல் நாயரல்.
நாய்
அதோட பல்ல பாருங்களேன்,
நாய் அரல்.
அந்த மீனோட பல்லு வந்து அப்படி இருக்கும்.
ஓஹோ, என்ன நம்மளோட மோசமான பல்லா இருக்கு. அதான் நாய் பல்லு மாதிரி இருக்கா?
இந்த இப்படி இருக்கிறதுனால நாயரல். அரல்லையே இங்கே நம்ம அரல்னு சொல்லுவோம்.
நாய் அரல்.
மற்ற இடத்துல
எதனால அந்த மீனை வாங்கிருக்கீங்க? நல்லா டேஸ்டா அப்படி
இங்கே உள்ள மீன் எல்லா மீனையும் கம்பேர் பண்ணும்போது இந்த மீன் சரியான டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும்.
ஆமாம்.
என்ன ரேட்டு கிலோ?
இது 450 ரூபா இப்போ நாங்கள் வாங்கியிருக்கோம்.
450 ரூபாய்க்கு வாங்கிருக்கேன். வீட்டுக்கா இல்லை விருந்தாளி கெஸ்ட்டுக்கு?
வீட்டுக்குண்ணே, வீட்டுக்குண்ணே, வீட்டுக்கு. எங்கண்ணா அதான் பார்த்துட்டு இருக்கு. நீங்கள் அங்கே போய் கேளுங்க. எனக்கு
டக்குன்னு பேசுகிற மறந்து போச்செல்லாம்.
மீன் எங்கன்னு பார்த்தோம்.
இப்போ அதாவது வெளியூர்லேருந்து நம்ம வந்து மீன் கேட்குறாங்களே, ரேட்டு கம்மியாக எந்த மீன் அவங்களுக்கு அனுப்புனா நல்லா இருக்கும்?
சரிங்கண்ணா. ரேட்டு கம்மியாக
கம்மியாக இப்போ மினிமம் ஒரு 200 ரூபா ரேட்டுக்கு என்ன மீன் அவங்களுக்கு கொடுத்தோம்னா மீன் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
மேக்ஸிமம் ரொம்ப பெரிய மீனாக போகும்போது வந்து கண்டிப்பாக வராது.
200 பட்ஜெட்டில் வராது.
ஏன்னா வந்து பெரிய மீன் ரொம்ப டேஸ்டான மீன்னா குறைஞ்சது ஒரு 300 ரூபா 350 ரூபா ரேஞ்சில் நம்ம இதில் வாங்கினாதான் அது ரொம்ப
இந்த 300 ரூபா 350 ரூபாய்க்கு என்ன மீன் அவங்களுக்கு வாங்கி அனுப்பலாம்?
ஆமாம், செம்பரா பன்னி செம்பரா இருக்குண்ணே. செம்பரா வந்து
செம்பரா.
சூறா என்ன போலாம்ண்ணா?
சூற அது ரொம்ப விரும்ப மாட்டாங்க, ரொம்ப பேர் விரும்ப மாட்டாங்க.
சூறை வந்து அது வந்து நம்ம வந்து சத்து புரோட்டீன் எந்த அளவுக்கு இருக்கோ, எந்த அளவுக்கு உள்ள சத்து இருக்கோ அந்த அளவுக்கு சூறையில் வந்து டேஸ்ட் வந்து நம்ம சமைக்கிற மாதிரி சமைக்கணும். இல்லைன்னா அதில் வந்து கவுச்சி ஸ்மெல் வரும்.
சமைக்கிற மெத்தடு இருக்கு.
அதனால் அதை மேக்ஸிமம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. மேக்ஸிமம் நான் என்ன மீனை கம்பேர் பண்ணுவேன், நான் என்ன மீனை ரெஃபர் பண்ணுவேன்னா செம்பரா தான்.
செம்பரா.
மேக்ஸிமம் ஒரு இப்போ செம்பரா இல்லைண்ணே.
செம்பரா இங்கே இருக்கா? செம்பரா தேடுனாலும் கிடைக்காது.
இப்போ செம்பரா இல்லை, அது கிடையாதுண்ணே.
இந்த அங்கே இருக்காதா?
அது செம்பரா கிடையாது.
ஃபுல்லாகவே ரெட்டாகவே இருக்குமா? ஆ,
அந்த மீன் அதுவும் ரெஃபர் பண்ணலாம்.
பைண்டி பேர் என்ன? பைண்டியா?
பைண்டி இது பேர்.
இது நல்லா இருக்குமா? அது
இது நல்லா இருக்குண்ணே.
இப்போ இந்த மீனோட வந்து இந்த மீன் வறுத்தா நல்லா இருக்குமா, குழம்பு வச்சா நல்லா இருக்குமா?
இந்த மீன் மட்டும் குழம்பு வச்சாலும் சரி வறுத்தாலும் சரி ரெண்டுத்துக்குமே செம்ம டேஸ்டான மீன். இந்த மீன் தோல்லாம் உரிக்கிறது இல்லைண்ணா.
தோல் உரிக்கிறதா இல்லை ஆ ஆ
இந்த மீன் அப்படியே வச்சு வெட்டுவோம். வெட்டும் போதே நீங்கள் பீஸை பாருங்களேன், வெட்டு பீஸ் வந்து உண்மையே சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆமாம், இப்போ நான் வந்து ஹார்பரில் இந்த மீனை வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னா நான் வந்து ரொம்ப நல்லா இருந்தால் தானே வாங்கிட்டு போவேன்.
ஆமாம், நீங்கள் மீன்லேயே பிறந்து மீன்லேயே வளர்ந்து மீன்லேயே கோடிக்கணக்கு சம்பாரிச்சு
மேக்ஸிமம் ஐயோ அந்த லாஸ்ட் வார்த்தை மட்டும் சரி ஓகே ஓகே
கண்டிப்பாக வந்துடுவோம், கவலைப்பட வேண்டியதில் வந்துடுவோம். இப்போ நம்மளோட சப்ஸ்கிரைபர் கேட்டால் இந்த மீன் ரெக்கமெண்ட் பண்ணலாம்.
கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணலாம்.
இந்த மீன் பேர் என்ன?
இது வந்து அடல்னு ஒரு சில இது சொல்லுவாங்கண்ணா, அதுலேயே நாயரல்னு சொல்லுவாங்க.
நாய் அரல் போத்தல்.
போத்தல், வெளியே வந்து போத்தல்னு சொல்லுவாங்க இந்த மீனை. இந்த போத்தல் தான் வந்து எனக்கு தெரிஞ்சு செம்பராவுக்கு பிறகு டேஸ்ட் உள்ள மீன்னா இந்த போத்தல்.
சரி, ஓகே, இந்த மீன் தான். ஓகே, கண்டிப்பாக நம்ம வாங்கி அனுப்புவோம். கொடுவா மீன் எப்படி இருக்கு சவாலை, எப்படி உயிராக இருக்கு பாருங்க. தூண்டி தூண்டி மீன் பாருங்க, துடிக்கிறாரு பாருங்க. இந்த நண்டு 600 ரூபா ஒரு கிலோ. எக்ஸ்போர்ட் நண்டு, புளி நண்டு, சதையாக இருக்கும் பாருங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி. 600 ரூபாங்கிறது இந்த ரேட்டு தான், எல்லாம் குறையாது. புழு நண்டு ஒன்று வரும்ல, வரது இல்லையா அது? இல்லை, புழு நண்டு வருதான்னு கேட்குறேன். இப்போ வரது இல்லை. புழு நண்டு வரது கிடையாது இப்போதைக்கு. எங்கள் ஏரியாவில் இந்த நண்டு தான் கிடைக்குது. எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம் ஒரு நண்டு. வருங்கண்ணே. ஆ, புழு நண்டு வருது பாருங்கள். இது எப்பயாச்சும் தான் வருது இப்போதைக்கு. 600 ரூபா தான் இதுவும். புழு நண்டு என்ன ரேட்டு, எவ்வளோ வருது? அரை கிலோ இருக்கு ஒரு நண்டு. நம்மளோட hotel பேருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா நாகூர் ஆண்டவர் மெஸ்ஸுன்னு வச்சுருக்குறோம். நம்ம நாகூர் ஆண்டவர் மெஸ்ஸில் வந்து என்னென்ன சாப்பாடு இருக்கும்னு கேட்டிங்கன்னா, மீன் குழம்பு இருக்கும், இறால் குழம்பு இருக்கும், அப்புறம் சிக்கன் குழம்பு இருக்கும், மீன் வறுவல் இருக்கும், இறால் வறுவல் இருக்கும், கனவா வறுவல் இருக்கும். அப்புறம் வந்து எங்கள் ஊரோட பாரம்பரியமான ஓலைப்பொட்டி சாப்பாடுன்னு சொல்லுவோம். அப்புறம் மண் சட்டி சாப்பாடு, இந்த மாதிரி சாப்பாடு இருக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து இந்த மாதிரி மீன் நீங்கள் வாங்கி கொடுத்து உங்களுக்கு பிடிச்ச மீன் வாங்கி கொடுத்தாலும் அதுவுமே நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம். கண்டிப்பாக நாகூர் வேளாங்கண்ணி வந்தீங்கன்னா நம்ம hotel இல் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொன்னாலும் சரி, நேராக நீங்கள் வந்து நம்ம சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொன்னாலும் சரி, நம்ம சாப்பாடை பொறுத்தளவுக்கு அசல் வீட்டு சுவையில் தான் பண்ணிகிட்ருக்கோம். hotel மாதிரியே இருக்காது. சாப்பிட்றவங்க கூட நிறைய நம்மகிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க. சரியான மீன் நம்ம வந்து காமிக்க முடியல. அடுத்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம போட்டை எடுத்துகிட்டு போயிட்டு மீனை பிடிச்சி ஒரு இடத்துல பிரியாணியே போட போகிறோம்.
ஆமாம், போயிடலாம், கண்டிப்பாக போயிடலாம்.
கண்டிப்பாக போட்டுருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா ஷேர் பண்ணுங்கள். Nagai Meenavan அவங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், குட்டி மீனவன் தம்பியோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். மீன் கீனு வாங்கினா எங்கள் 3 பேரையும் வந்து பாருங்கள், உங்களுக்கு எப்படி மீன்னா வாங்கி தரோம் மட்டும் பாருங்கள். அது இல்லாமல் சுத்தம் பண்ணியே தந்துடுறோம். நாங்கள் பிஸ்னஸுக்காக பண்ணுறதில்ல, எங்கள் ஊருக்கு வரவங்கள நாங்கள் சிறப்பாக கவனித்து அனுப்புவோம்.
அனுப்புவோம். ஆமாம்.
பாய்.
பாய்.